உண்டானவர். அப்ப அவர் வந்து கொஞ்சம் அவரை தான் தெய்வீக அம்சம் பொருந்தியவன்னு அதான் சொல்லிவிட்டானுவ. அதனாலதான் கடவுளுக்கு ஒரு கூட்டம் அப்படி படைக்கப்பட்டவரா இருந்தனாலதான் ஒரு சமுதாயம் அவர் எப்படி செஞ்சாங்க, கடவுளுடைய குமாரன் சொல்லிவிட்டானுவ, கடவுளுடைய மகன் சொல்றாங்க இல்லையா? அப்படி சொல்ற அளவுக்கு சில காரணங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி பிறந்தவர், அவருடைய இறப்பு அதிசயமானது. இன்னும் இறக்காம அல்லாஹ்வுடைய கஸ்டடியில வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு அதிசய பிறவி அவர். அவர் பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. லக்கது கஃபர அல்லதீன, இங்கதான் நீங்க விளங்கணும். நபிமார்கள் ஈசா நபி மாதிரியான ஆட்களுடைய கதியே இது என்று சொன்னா நீங்க உங்க சாகுல் ஹமீது அப்துல் காதர் ஜிலானி எந்த மூளைக்குங்கிற அல்லாஹ் சொல்றத பாருங்க. லக்கது கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். மரியமுடைய மகன் மசீஹ் இருக்கிறாரே, மசீஹ்னா ஈசாவுக்கு ஒரு பேர், மசீஹ்னா கிறிஸ்துன்னு சொல்றாங்கல்ல, அது அதனுடைய அரபி தான் மசீஹ்ங்கிறது. மரியமுடைய மகன் கிறிஸ்து இருக்கிறாரே இயேசு, அவர்தான் அல்லாஹ் என்று சொல்கிறார்களே, அவர்கள் காவிர்களாக ஆகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் கேட்கிறான், குல் நபியை நீங்கள் கேளுங்கள். என்ன கேளுங்கள்? ஃபமன் யம்லிக் மினல்லாஹி ஷைஆ இன் அராத ஐ யுஹ்லிகல் மஸீஹ இப்ன மரியம வ உம்மஹு வ மன் ஃபில் அர்தி ஜமீஆ. முகமது நபியை நீங்கள் கேளுங்கள். என்ன கேளுங்க தெரியுமா? நீங்க ஈசான்னு சொல்றீங்களேப்பா, மரியமுடைய மகன், அவரையும் அவருடைய அம்மாவையும் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேரையும் அழிச்சு நாசமாக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டால் எவன் அவங்களை காப்பாற்ற முடியும் என்று கேளு. அல்லாஹ் நான் இருக்க நான் நினைச்சேன்னா அவரையும் போட்டு அழிப்பேன், அவங்க அம்மாவை நரகத்துல போடுவேன், அகில உலகத்தில் உள்ள ஆளையும் தூக்கி போடுவேன். அப்படி செஞ்சா எவன் என்கிட்ட கேட்க முடியும்? எனக்கு ஈக்குவலாக பாக்குறீங்களா? என்னுடைய வல்லமை காட்டுவதற்காக நான் ஒருத்தரை வித்தியாசமா படைச்சா அவர் எனக்கு ஈக்குவல் ஆயிருவாரா? எனக்கு சமம் ஆயிருவாரா? என்னுடைய அம்சம் அவருக்கு வந்துருமா? அவரையே நான் அழிப்பதா இருந்தாலும் அழிப்பேன், எவன் கேட்க இயலாது. அவர் அம்மாவை தூக்கி நரகத்துல போட்டாலும் போடுவேன், எவன் கேட்க இயலாது. அல்லாஹ் என்ன வார்த்தையை போடுறான்னு பாங்க. ஃபமை யம்லிக் மினல்லாஹி ஷையா, அல்லாஹ்விடமிருந்து எவனுக்கு காப்பாற்ற முடியும்? எப்ப காப்பாற்ற முடியும்? இன் அராத ஐ யுஹ்லிகல் மஸீஹ இப்ன மரியம், மரியமுடைய மகன் ஈசாவையும் ஓ உம்மஹு அவருடைய அம்மாவையும் வமன் ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த பூமியில உள்ள அத்தனை பேரையும் நான் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா எவன் காப்பாற்ற முடியும்? அவங்கள தப்பு வைப்பவன் யார் சொல்லு பார்ப்போம். எனக்கு அவ்வளவு பேர் அடிமைகள், அவர்களை போய் நீ கடவுளுங்கிறியா? அப்ப அல்லாஹ்வுடைய பார்வையில எந்த மகான்கிற லெவலுக்கு போனாலும் சரி அவனுக்கு அடிமை அடிமைதான். சொன்ன வேலையை தூதருங்கிற ஒரு கிரேடு கொடுக்கப்பட்டதை தவிர மற்றபடி எடுத்துக்கொண்டீர்களே, தூதர்னு கிரேடு கொடுத்ததுக்காக வேண்டி அவரை கொண்டு அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு உட்கார வச்சீங்கன்னா அவன் அதுக்கு ஒத்துக்கிறவே மாட்டான், அதை பொருந்திக் கொள்ளவே மாட்டான், அதை அல்லாஹ் விரும்பவே மாட்டான். கடும் விஷயமாக எடுத்துக்கொள்வான். அந்த கடும் விஷயத்தினுடைய அந்த வார்த்தை இன்னும் சொல்லி காட்டுறான் அல்லாஹ், மல் மசீஹ் இப்னு மரியம் இல்லா ரசூல், மரியமுடைய மகன் இயேசு இருக்கிறாரே அவர் ரசூலை தவிர வேறு இல்லை.
வெறும் தூதர் தான். அப்புறம் சொல்றான் உம்முஹு சித்தீகா, அவருடைய அம்மா இருக்காங்களே, அவர் ஒரு உண்மையான ஒரு பெண்மணி, அவர் ஒரு உண்மையாளராக இருந்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்பதான் அல்லாஹ் கொண்டு வர்றான் பாயிண்ட். நீங்க என்ன பண்றீங்க? கடவுளுங்கிறீங்களா? கடவுள் குமார் இருந்தீங்களா? இப்ப பாடுறான்னு கேட்கிறான் அல்லாஹ். ஏ கானா ஏ குலானி தாம், அம்மாவும் மோகனும் ரெண்டு பேருமே தின்னுகிட்டு இருந்தாங்க தெரியுமா உனக்கு? சாப்பிட்டாங்க தெரியுமா? அவனை எழுத்த வச்சுக்கிறான். இயேசுநாதர் சாப்பிட்டாரு, மரியம் சாப்பிட்டாங்க, அதை ஒயின் குடிச்சாரு, திராட்சை பழம் சாப்பிட்டாரு, அந்த என்னமோ பாஸ்கா பண்டிகையில ரொட்டி சாப்பிட்டாரு, அப்பம் சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய சாப்பிட்ட விஷயங்கள் பைபிள்லயும் வருது. அல்லாஹ்வும் சொல்றான் கானா யகுலானி தாம், திண்டாங்க இல்லப்பா ரெண்டு பேரும், முடிஞ்சு போச்சு. கடவுள் இல்ல, திண்டது கடவுள் கிடையாது. திண்டுட்டாங்கன்னா தேவையாயிட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டு கேட்கிறான், உள்ளூர் நபியை எந்தித்துப்பார் கைகொண்டு பையுலகமுள்ள ஆயாத், எவ்வளவு தெளிவாக நாம் விளக்குகிறோம். சும்மா அண்ணா யூபக்கூன், பிறகு மேலும் சிந்தித்துப்பார் எப்படி திசை திருப்பி போகிறார்கள். எவ்வளவு அருமையா நான் கேள்வி கேட்கிறேன், அங்க எவ்வளவு திசை திருப்பி ஓடுறாங்கன்னு பாரு. திங்கிறான்ற சிறுவர் திண்டப்பா சாப்பிட்டாங்க, மழை கழிச்சாங்கல்ல, மழை சுமந்திருந்தாங்கல்ல, சிறுநீர் சுமந்திருந்தாங்கல்ல, கக்குசுக்கு போனாங்கல்ல, அப்புறம் கடவுள் என்ன கடவுளுங்கிறாங்க. சாப்பிட வேண்டி இருக்குது, போய் கழிக்க வேண்டி இருக்குது, கழிச்சவன சோறு கிடைக்காத அலைய வேண்டி இருக்குது, மர திங்க வேண்டி இருக்குது, மர கழிய. என்ன கடவுளுங்கிற, என்ன தன்மையை பார்த்துட்டு நீ கடவுளுங்கிற, இதுக்கு மேல என்ன ஆதரவு வேணுங்கிறான். திங்கிறது தான் பெரிய டாபிக் எடுத்து வைக்கிறான். இது மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு கடவுளுங்கிற இல்லப்பா, கடவுள்னா சாப்பிடக்கூடாது, இது கூட உங்களுக்கு வழங்கலையா? கடவுள்னா கக்குசுக்கு போக கூடாது, வாயு விட்ட பல விஷயங்கள் வருமா, அப்புறம் சரிப்பட்டு வருமா? அல்லாஹ் கேட்கிறான். இன்னும் கேட்கிறான், மறுமை நாள்ல ஈசாவை நான் விசாரிப்பேன். மறுமை நாள்ல ஈசா நிப்பாட்டப்படுவாரு. நிப்பாட்டினோன்னு அந்த மக்கள்லாம் அப்படி சந்தோஷப்படுவாங்க. யாரு அந்த கடவுள்னு சொன்னாங்கல்ல, நம்மளை காப்பாத்த வந்துட்டாரு, வந்துட்டாருல, அடுத்து நம்ம தான் நம்மளை கூட்டு போயிருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அல்லாஹ் கேட்பான், இது காலல்லாஹு யா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவே, அன்த குல்த லின்னாஸ், நீதான் இந்த மக்களுக்கு சொன்னாயா? என்ன சொன்னாயா? இத்தகிதுனி வ உம்மி இலாஹைன் மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டு விட்டு என்னை எங்க அம்மாவையும் கடவுளாக்க நீ தான் சொன்னியா? உன்னை கடவுள் நாங்க இல்லப்பா, உங்க அம்மாவை கடவுள் நாங்க இல்ல, நீ தான் சொன்னியா? இப்படித்தான் போதிச்சியா? இதுதான் உன்னை அனுப்புனா? அல்லாஹ் மறுமையில் விசாரிப்பான். அவர் என்ன சொல்வாரு? அல்லாஹ்வுக்கு தெரியாத இவர் சொல்லலண்டு, இவர் அப்படிலாம் சொல்லலன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும், இவர் கரெக்டா சொன்னாரு அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் வணங்குங்கள் என்றுதான் பிரச்சாரம் பண்ணாரு அல்லாஹ்வுக்கு தெரியும். எதுக்கு அல்லாஹ் கேட்கிறான்? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டி, கேட்கிறான் ஆமான்னு சொல்ல போறாரு இப்ப அப்படின்னு அல்லாஹ் அவங்களை பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்கி நச்சுன்னு செருப்படிக்கிறதுக்காக அல்லாஹ் அப்படி கேட்கிறான். கேட்ட உடனே அவர் சொல்வார், சுப்ஹானக, அல்லாஹ் நீ ரொம்ப தூயவன், நான் போய் இப்படி சொல்லுவானா? மாய கூலி அண்ணா கூல மாலை சலீபி ஹக்கின், எனக்கு தகுதி இல்லாத ஒன்றை நான் எப்படி சொல்லுவேன்? நான் எப்படி என்னை வணங்குன்னு சொல்லுவேன்? என்னிடத்துல கேளுங்கள் எப்படி சொல்லுவேன்? என்னை கும்பிடுங்கள் எப்படி சொல்லுவேன்? உனக்கு செய்ய வேண்டிய மரியாதை எனக்கு செய்யுங்கள் நான் எப்படி சொல்லுவேன்? எனக்கு உரிமை இல்லையே, அதுக்கு தகுதி இல்லையே, நான் எப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு திரும்ப அல்லாட்ட கெஞ்சினாரு. இன் குந்து குல்துஹு ஃபகத் அலிம்தஹு, நான் சொன்னா தான் உனக்கு தெரியுமா இல்ல, அப்படி சொல்லி இருந்தேன்னா கேட்டா தெரிஞ்சுக்கிறேன்னு உனக்கு தான் நல்லா தெரியுமே. அப்புறம் ஒரு டவுட் வருது, சரி தெரிஞ்சுக்கிட்டே நல்லா கேட்கறான், விளங்கலை இவருக்கு, அவனுக்கு எல்லாம் தெரியுது, தெரிஞ்சுக்கிட்டு நீ தான் சொன்னியாண்டு கேட்கறான்ல, விளங்கல. அவர் சொல்லி போறாரு, தாளமும் மாபி நப்சி உல ஆளும் மாபி நப்சிக்க, என் மனசுல உள்ளது உனக்கு தெரியும், உன் மனசுல என்ன வச்சுட்டு கேட்கற எனக்கு தெரியல, நான் அப்படி சொல்லலன்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேட்கிற, என்னத்துக்கு கேட்கிற எனக்கு தெரியாதல்ல, ஆனா என் மனசுல உள்ள உனக்கு தெரியும், உல ஆளும் மாபி நப்சிக்க, உன் மனசுல உள்ள எனக்கு தெரியாது, என்ன நோக்கத்தை கேட்கிற எனக்கு விளங்கலையே அப்படிங்கிறாரு. அப்புறம் என்ன காந்த அல்லாமல் குயூப், நீ தான் மறைவானதெல்லாம் உனக்கு தெரியுமே, எல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருந்த, எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைன்னு உனக்கு தெரியாதா? நானா கடவுளுடைய மகன் சொன்னேன், நானா எங்க அம்மா கடவுளுக்கு பொண்டாட்டின்னு சொன்னேன், நானா என்னை வந்து கூட சொன்னேன், இல்லையே அப்படின்னு. அதோடு நிப்பல, மா குல்தகும் இல்லாம அமர்த்தனி பிஹி, நீ எனக்கு என்ன உத்தரவிட்டாயோ அதைத்தான் சொன்னேன். அது என்ன உத்தரவிட்டாய்? அனையபுதுல்லாஹ ரப்பி வ ரப்பக்கும், என்னுடைய கடவுளும் உங்கள் கடவுளும் ஆகிய அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குங்கள். இதைத்தான் நான் சொன்னேன். நான் மக்கள்கிட்ட போய் சொன்னதெல்லாம் என்னை அல்லாஹ் வணங்குங்க, உங்களுக்கு அவன் தான் ரப்பு, எனக்கு அவன் தான் ரப்பு, ரெண்டு பேரும் தனித்தனி ரப்பு இல்லப்பா, இதைத்தான் நான் சொன்னேன். குந்து அலைஹிம் ஷஹீதன் மாதும் துபீஹிம், நான் அவர்களோடு சேர்ந்து இருந்த காலமெல்லாம் அவர்களை நான் கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் இருக்கும்போது என்னை கடவுள்னு சொல்ல விடல, என்னை தூக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்? பலம்மா தவஃபைத்தனி, என்னை நீ கைப்பற்றிய பிறகு குந்த அந்த ரகீப் அலைஹிம், அவர்களை கண்காணிப்பவன் நீ தான். அதுக்கு பிறகு எனக்கு தெரியாது. நான் இருக்கும்போது என்ன நேரம் வந்து சொன்னாங்கன்னா நான் பிடிச்சி சட்டையை பிடிச்சி நிப்பாட்டி இப்படி சொல்லாதப்பான் இருப்பேன். அல்லாஹ் என்னை கேட்காதுன்றார். அப்ப எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, நபிமார்கள்லயே ஒரு அதிசய பிறவி என்று, பிறவியில அதிசயம் அவர் தான், மற்றவங்க எவனும் அதிசய பிறவிம்பாங்க. உண்மையில அதிசய பிறவி யாருன்னு கேட்டா இவர் ஒரு ஆள் தான், பிறப்பிலே அதிசயமானவர். இந்த அதிசய பிறவியாக இருக்கிற ஈசா நபியை பற்றி அல்லாஹ் கொடுக்கிற ஜட்ஜ்மெண்ட் என்ன? அவர் மனிதர் தான், பிறப்புல அதிசயமாக இருந்தால் கூட அவரை கொண்டு என் இடத்துல வச்சா நடக்கிறது வேற, ஒத்துக்கிற மாட்டேங்கிற அல்லாஹ். இந்த ஈசா நபியை பற்றி உள்ள விஷயங்கள்லாம் விரிவா நீங்க தெரிஞ்சுக்கிறாருந்தா மாயிதா 17, நிசா 172, அதே மாதிரி மாயிதாவுல 116, மாயிதாவுல 117, இந்த வசனங்களையும் அதுக்கு தொடர்ச்சியா முன்பின் பாத்தீங்கன்னு சொன்னா ஈசா நபி இப்படித்தான் இருந்தாங்க. அவங்கள அல்லாஹ்வுடைய அந்தஸ்து கொடுக்க அல்லாஹ் ஒத்துக்கிறவே இல்லை, கட்டும் கோவப்படுறான் அப்படிங்கிற நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிறீங்க. அப்ப இது என்ன வழங்குது? மகானாவே இருக்கட்டும், இப்ப ஈசா நபிக்கு மேல பெரிய மகானா வச்சுக்கிருவோம், அப்துல் காதர் ஜிலானி மகானா, சரி மகானா இருந்துட்டு போறாரு. சாகுல் ஹமீது